இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் கோர விபத்து, கணவனும் மனைவியும் படுகாயம். பிரித்தானிய பிரதமருக்கு பேரிடி, கன்சர்வேட்டிவ் கட்சியின் தற்போதைய நிலைமை. உயர்தர பரீட்சை பெறுபேறு தொடர்பில் வெளியான தகவல். வைத்தியசாலையில் மாயமான குழந்தை, கொந்தளிக்கும் உறவினர்கள். கனடாவில் வசிக்க பாதுகாப்பான நகரங்கள், வெளியானது தரவரிசை பட்டியல். மட்டக்களப்பு வாழைச்சேனை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற கார் விபத்தில் கணவன் மற்றும் மனைவி படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் புனானை பகுதியில் இன்று காலை ஐந்து மணியளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்புக்கு சென்று ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஓட்டமாவடி பகுதியை சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் அல்ஹாஜ் ஹலால்தீன் என்பவரும் அவரது மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுடன் காரில் பயணித்ததாக குறிப்பிடப்படுகின்றது. கார் வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் காரில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி இருவரும் காயமடைந்துள்ளனர். காரில் பயணித்த மூன்று பிள்ளைகளும் காயங்கள் இன்றி பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த கணவனும் மனைவியும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய பொது தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்பது தொடர்பில் கருத்து கணிப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிரித்தானிய பொது தேர்தலானது எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் திகதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் தொடர்பில் டெல்டா போல் யூகே என்ற அமைப்பு நடத்திய கருத்து கணிப்புகளின் முடிவுகள் நேற்றைய தினம் வெளியாகியுள்ளன. இதன்படி குறித்த கருத்து கணிப்பானது மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை நடத்தப்பட்டுள்ளது. நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி பிரித்தானிய பொது தேர்தலில் லேபர் கட்சி இருபத்தி இரண்டு புள்ளிகளில் முன்னிலை பெறும் என்று தெரிய வந்துள்ளது. இதேவேளை லேபர் கட்சிக்கு மக்களிடையே நாற்பத்தி ஐந்து சதவிகித வாக்குகள் கிடைக்கும் என்றும், அதனைத் தொடர்ந்து பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் ரீஃபார்ம் கட்சிக்கும் இருபத்தி மூன்று சதவிகித வாக்குகள் கிடைக்கும் என்றும், லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சிக்கும் ஒன்பது சதவிகிதம் வாக்குகளும் கிரீன்ஸ் கட்சிக்கு ஆறு சதவிகித வாக்குகள் கிடைக்கும் எனவும் கூறப்படுகின்றது. மேலும் அண்மையில் இடம்பெற்ற உள்ளாட்சி தேர்தல்களிலும் லேபர் கட்சியே பெரும்பான்மை இருக்கைகளை கைப்பற்றியமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த வார இறுதியில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அந்த வட்டாரங்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளன. கடந்த ஜனவரி மாதம் நான்காம் திகதி ஆரம்பமாகிய உயர்தர பரீட்சை பிப்ரவரி முதலாம் திகதி வரை நடைபெற்றது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் இரண்டு லட்சத்து எண்பத்து ஓராயிரத்து நானூற்று நாற்பத்து ஐந்து பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்து ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஓரு தனியார் விண்ணப்பதாரர்களும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். மேலும் இன்று அல்லது நாளை பெறுபேறுகள் வெளியாகும் என்ற சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நம்ப வேண்டாம் என பரீட்சைகள் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை அண்மையில் நடைபெற்று முடிந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இளம் தாயின் சிசுவின் மரணம் தொடர்பில் உறவினர்கள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். எனினும் குறித்த தாயிற்கு பிறந்த குழந்தை உயிரிழந்ததாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்ட போதும் குழந்தையின் சடலத்தை தமக்கு காண்பிக்கவில்லை என அந்த குழந்தையின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மாத்தறை வெலிகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான காவிந்தியா மதுஷானி தனது முதல் குழந்தையை பிரசவிப்பதற்காக மாத்தறை புதிய மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி அனுமதிக்கப்பட்டார். சடலம் தொடர்பில் வைத்தியசாலை பணிக்குழாமினர் மூன்று தடவைகள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை வெளியிட்டமை தொடர்பில் பலத்த சந்தேகம் நிலவுவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். மதுஷானி அந்த மருத்துவமனையில் சேவையாற்றும் மகப்பேற்று மருத்துவர் ஒருவரிடம் தனியார் மருத்துவ மையத்தில் மருத்துவ பரிசோதனை செய்துள்ள நிலையில் பிரசவத்திற்காக அந்த மருத்துவமனை தேர்வு செய்யப்பட்டது. பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்று நடத்தப்பட்ட ஸ்கேன் மற்றும் அதற்கு முன்னர் தனியார் சிகிச்சை மையத்தில் நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையிலும் வயிற்றில் குழந்தை ஆரோக்கியமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மதுஷானி தனது முதல் குழந்தையை பெற்றெடுத்துள்ள போதும் பின்னர் குழந்தை இறந்ததாக மருத்துவமனை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதற்கமைய வைத்தியசாலையின் பிரேத அறையில் உள்ள சடலத்தை அடக்கம் செய்வதற்காக மாத்தறை மாநகர சபைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் செலுத்தி பற்றுச்சீட்டை கொண்டு வருமாறு வைத்தியசாலை பணிக்குழாமினர் உறவினர்களிடம் தெரிவித்துள்ளனர். அதன்படி உரிய தொகையை மாநகர சபைக்கு செலுத்த நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனினும் குழந்தையின் சடலத்தை தந்தையிடம் காட்டாமல் புதைத்தமை தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்களிடம் உறவினர்கள் வினவிய போது சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவித்தனர்.
உயிரிழந்த குழந்தையின் சடலத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் உறவினர்கள் நேற்று முன்தினம் இரவு வரை வைத்தியசாலையில் காத்திருந்த போதிலும் வைத்தியசாலை பணிக்குழாமினர் எவரும் சடலம் தொடர்பில் உறுதியான அறிவிப்பை வெளியிடவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் இச்சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை அதிகாரிகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வினவ முற்பட்ட போது எவரும் அதற்கு பதிலளிக்கவில்லை. வேலைவாய்ப்புகள், ஆதரவு சேவைகள், பல்வேறு கலாச்சார சலுகைகள் மற்றும் வலுவான சமூக உறவுகள் என்பன ஒரு நகரத்தில் குடியேறுவதற்கு அல்லது விடுமுறையை கழிப்பதற்கான முக்கிய அம்சங்களாகும். அந்த அம்சங்களில் முக்கியமானதாக கருதப்படுவது பாதுகாப்பாகும். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கனடாவில் குடியேறுவதற்கு மிகவும் பாதுகாப்பான நகரங்களின் பட்டியல் ஒன்றை கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த பட்டியலானது நகரங்களில் இடம்பெறும் குற்ற செயல்களின் தீவிரத்தன்மையை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தின் ஓக்பே நகரம் மிகவும் பாதுகாப்பான நகரங்களின் பட்டியலில் முதல் இடத்தில் இருந்து வருகின்றது. அந்த நகரத்தில் குற்ற செயல்களின் தீவிரத்தன்மை இருபத்தி ஏழு தசம் ஐந்து புள்ளிகள் என்ற அடிப்படையில் காணப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பாதுகாப்பான நகரமாக பிளைன்வில் நகரம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அங்கு குற்றச்செயல்களின் தீவிரத்தன்மை புள்ளிகள் இருபத்தி எட்டு தசம் மூன்று என பதிவாகியுள்ளது. மூன்றாம் நகரமாக ஒன்டாரியோ மாகாணத்தின் அரோரா நகரம் இடம்பெற்றுள்ளதுடன் குற்றச்செயல்களின் தீவிரத்தன்மை புள்ளிகள் முப்பத்தி நான்கு தசம் இரண்டு என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.